அனைவருக்கும் வணக்கம். தமிழர் திருநாள் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்மளுடைய பொங்கல் விழா அப்படிங்கிறது கிராமத்துல உண்மையாவே மிக விமர்சையா கொண்டாடக்கூடிய இந்த விழா இன்னைக்கு பாருங்க, மாட்டு பொங்கல். மாட்டு பொங்கல் அப்படின்னாவே மாடு வந்து உழவர்களுடைய நண்பன் அப்படின்னு சொல்லுவோம். அப்படிப்பட்ட மாட்டு பொங்கல் இங்க வந்து கிராமத்துலலாம் சாயந்தர நேரத்துல தான், அதாவது பொழுதிறங்குற நேரத்துல தான் வந்து கொண்டாடுவாங்க. இந்த மாட்டை வந்து இந்த நேரத்திலேயே குளிப்பாட்டி அதுக்கு பொட்டு இதெல்லாம் வச்சு அலங்காரம் படுத்துறதுக்கு இப்பையில இருந்தே ஆரம்பிச்சாச்சுங்க. பாருங்க எவ்வளவு சூப்பரா வந்து எங்க அக்காவும் மாமாவும் மாட்டு வந்து குளிப்பாட்டிட்டு இருக்காங்க. கிராமத்துல வந்து இந்த மாட்டு பொங்கல் கொண்டாடுறது ரொம்பவே ஒரு விமர்சையான ஒரு சந்தோஷமான ஒரு விழாவா இன்னைக்கு கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். சாயந்தரம் வந்து மாட்டு பொங்கல் எந்த அளவுக்கு நாங்க சந்தோஷமா கொண்டாடுறோம் அப்படிங்கறத உங்களுக்கு ஒரு வீடியோ பதிவுல நான் காமிக்கிறேங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இங்க பாருங்க எவ்வளவு அழகா இந்த நெல் பயிர் எல்லாமே வளர்ந்து அப்படியே தலை குனிந்து இருக்கிற மாதிரி எவ்வளவு சூப்பரா இருக்குது பாருங்க.
சரி விட்டுரு, இந்த விட்டுரு, இந்த வரட்டும்.
நாம எப்படி ஒரு ஃபங்க்ஷனுக்கு குளிச்சுட்டு ரெடி ஆகுறோமோ அதே மாதிரி பாருங்க மாடு எவ்வளவு சூப்பரா ரெடி ஆயிட்டு இருக்குது. பொட்டு வச்சு அலங்காரம் பண்ணிட்டு இருக்காங்க. இது ஒரு மாடு தாங்க, இன்னும் ஆடு இன்னும் நிறைய மாடு குளிப்பாட்டுறது இருக்குது. இதுக்கு மேலதான் வந்து எல்லாமே குளிப்பாட்டி இதுக்கு மேல ஸ்டார்ட் பண்ணா சாயந்தரம் வரைக்கும் சரியா போயிடுங்க. பொட்டு வச்சு அலங்காரம் பண்ணி ரெண்டு பக்கமும் கரும்பு வச்சு பொங்கல் வச்சு அந்த சாமி கும்பிடுறதுக்கு சாயந்தரம் ஆயிடும். அந்த விழாவை சாயந்தரமா உங்களுக்கு நான் வந்து கண்டிப்பா அப்டேட் பண்றேன். இந்த மாட்டு பொங்கல் வந்து உங்களுக்கு இந்த மாட்டை குளிப்பாட்டி அலங்காரம் பண்றது வந்து உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இங்க பாருங்க மாமா அடுத்து இன்னொரு மாட்டை வந்து புடிச்சிட்டு போறாங்க. அடுத்து இந்த மாட்டை வந்து இப்ப குளிப்பாட்டி அதுக்கும் பொட்டு வைக்க போறாங்க. ஸோ இப்போ வந்து மாட்டு பொங்கல் கொண்டாட்டம் ஆரம்பம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய் சொல்லுங்க அக்கா, பாய் சொல்லுங்க, பாய்.